ஸோ நம்ம எவ்வளோ தான் டே அண்ட் நைட் ப்ரஷ் பண்ணாலும் நம்ம பற்களோட இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து நம்மளால் ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக் தான் வந்து Flossing. ஸோ இந்த ஃப்ளாசிங்கில் வந்து மூணு டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா floss த்ரெட்ஸ். ஸோ இந்த floss த்ரெட் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு நூல் கண்டு சுற்றி வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பாக்ஸில் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு இன்ச் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்மளோட நடு ரெண்டு நடுவிரலையும் ஒரு நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பற்கள் இடையிலையும் நம்ம அழகாக கொண்டு போயிட்டு கம்ஸ் கிட்ட போகும்போது அழகாக சி ஷேப் மோஷனில் க்ளீன் பண்ணி நம்ம வந்து அழுக்கை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்மளோட முன்பல்லேருந்து பின்னாடி இருக்கிற கடவாய் பற்கள் வரைக்கும் நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது டைப் வந்து பார்த்திங்கன்னா floss பிக்ஸ். இது இன்னும் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னும் குறைஞ்ச நேரத்துலேயே நம்மளால் ஈஸியாக வந்து எல்லா பற்கள் இடையிலையும் நம்ம அழகாக க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். மூணாவது டைப் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃப்ளாசர். ஸோ அந்த வாட்டர் ஃப்ளாசரில் நம்ம வாட்டர் வந்து ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட டிப்லேருந்து வாட்டர் வந்து ஜெட் வேகத்தில் ஃபாஸ்ட்டாக வரும்போது ஒவ்வொரு பற்கள் இடையிலையும் இருக்கக்கூடிய ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.